சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. மாநிலம் முழுவதும் விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைத்துவிட்டது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்களுக்கு ஒரு வாய்ப்பை அண்மையில் கொடுத்தது. தகுதியுள்ள பெண்கள் இத்திட்டத்தில் சேரலாம் என அறிவித்தது. அந்த வகையில் இந்த முகாம்களில் மாநிலம் முழுவதும் இருபத்தெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் விண்ணப்பித்துள்ளன. அந்த விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனையும் ஊராட்சி வாரியாக நடந்து தகுதியான பயனாளிகள் இறுதி செய்யப்பட்டு வருகிறது. இறுதி செய்யப்பட்ட பெண்களுக்கு அரசு சார்பில் அவர்களின் வங்கிக் கணக்குக்கு ஒரு ரூபாய் அனுப்பப்படும். ஏனென்றால் கடந்த முறையும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு முதலில் ஒரு ரூபாய் அனுப்பப்பட்டது. அப்படி யாருக்கெல்லாம் இந்த ஒரு ரூபாய் மெசேஜ் வந்திருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் என பெண்கள் அறிந்து கொள்ளலாம். சிலருக்கு மெசேஜ் வராமல் கூட இருக்கும். அவர்கள் வங்கி கணக்கை சரிபார்க்கவும். ஏனென்றால் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை சிலர் கொடுக்காமல் இருப்பீர்கள். ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணும் வேறு வேறாக இருக்கலாம். அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு ரூபாய் அனுப்பப்பட்ட மெசேஜ் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.